திருப்பூரில் வசந்த் அன்ட் கோ நிறுவனத்தின் 125வது கிளை திறப்பு விழா கோலாகலம். உலகத்தரம் வாய்ந்த வீட்டு உபயோகப் பொருட்களை அதிகளவில் விற்பனை செய்து வரும் வசந்த் அன்ட் கோ நிறுவனம் தனது 125வது கிளையை திருப்பூரில் திறந்தது. வீட்டு உபயோகப் பொருட்களில் அதிரடி விலை குறைப்பு, மிக குறைந்த விலைக்கு உத்தரவாதம், ஏராளமான பரிசுகள் போன்ற மிகச்சிறந்த விற்பனை திட்டங்கள் மூலம் வாடிக்கையாளர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த இந்தியாவின் முன்னணி நிறுவனமான வசந்த் அன்ட் கோ தனது 125வது கிளையை திருப்பூர் வீரபாண்டி பிரிவு குறிஞ்சி நகரில் இன்று காலை கோலாகலமாக திறக்கப்பட்டது. திருப்பூர் மேற்கு பகுதியில் உள்ள பல்லடம், பொங்கலூர், சுல்தான்பேட்டை, வீரபாண்டி ஆகிய பகுதியிலுள்ள வாடிக்கையாளர்களின் வசதிக்கேற்ப எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்பனையில் இந்தியாவின் நம்பர் 1ஆக திகழும் வசந்த் அண்ட் கோவின் 125வது கிளையின் திறப்பு விழா பல்லடம் ரோடு வீரபாண்டி பிரிவு சிக்னல் அருகே நடைபெற்றது. புதிய கிளையை தமிழ்ச்செல்வி வசந்தகுமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிர்வாக பங்குதாரர் தங்கமலர் ஜெகநாத் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். சிறப்பு விருந்தினராக மாநகராட்சி துணை மேயர் ஆர். பாலசுப்ரமணியன் கலந்து கொண்டார். முதல் விற்பனையை திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆர். கிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் கதிரேசன், மாநகர காங்கிரஸ் வர்த்தக அணி தலைவர் ஷேக் தாவூத், பொதுச் செயலாளர் ராகுல் அராபாத், பொருளாளர் மணிராஜ் மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள் அழகப்பன், கிருஷ்ணதாஸ், முருகதாஸ், செல்வராஜ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிர்வாக இயக்குனர் தமிழ்செல்வி வசந்த் அண்ட் கோ நிர்வாக இயக்குனர் தமிழ்செல்வி செய்தியாளர்களிடம் கூறும்போது, தமிழகம் முழுவதும் மற்றும் புதுச்சேரி, பெங்களூர் சேர்த்து 124 கிளைகளுடன் வசந்த் அண்ட் கோ நிறுவனம் இயங்கி வருகிறது. தற்போது 125வது கிளை புதிதாக திருப்பூரில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ஷோரூமில் அனைத்து வகையான வீட்டு உபயோகப் பொருட்களும் உயர் தரத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது என பேட்டியளித்தார்.
வசந்தன் கம்பெனி திருப்பூரோட மக்களின் அன்பால இப்ப ரெண்டாவது பிரான்ச் திறக்கிறோம். இது வரைக்கும் 125வது பிரான்ச் திருப்பூர். இந்த பிரான்ச் சொல்றதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. திருப்பூர் மக்களோட எங்களோட கனெக்ட் ரொம்ப வருஷமா இருக்குது. அந்த பழைய கடை 25 வருஷம் ஆகுது. ஸோ எல்லாம் ரைமிங்கா இருக்கணும்னு அது இது 25, 125வது கடை திறக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுல முக்கியமா இந்த பக்கம் எதுக்கு நாங்க வச்சிருக்கோம்னா, பஸ் ஸ்டாப் பக்கம் மக்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, வந்துடணும்னு. இதை தாண்டி பல்லடம் அந்த பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் இங்க வந்து வாங்கணும், உங்களுக்கு சிரமம் இல்லாம வந்து வாங்கணும்காகவே இந்த கடையை திறந்திருக்கோம். எல்லாரும் கண்டிப்பா வரணும், எல்லாம் வாங்கணும். இன்னைக்கு ஆனிவர்சரி ஸ்பெஷலா, இன்னைக்கு கடை திறந்த நாளோட ஸ்பெஷலா கோல்டு காயின் கொடுக்குறோம் கஸ்டமருக்கு எல்லாருக்கும். பிளஸ் எல்லா நாளும் விட இன்னைக்கு டபுள் டிஸ்கவுண்ட் இருக்கும். சோ மக்கள் எல்லாரும் சந்தோஷமா வந்து உங்க கடை இது, உரிமையா வந்து வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். நன்றி. தங்கமலர் ஜெகநாத்.